இடத்துக்கு வந்து என்ன அதிமுக வந்து கோவையில் தள்ளப்பட்டிருக்கு.
எதுங்க?
மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு. அண்ணாமலை ரெண்டாவது இடம் வந்திருக்காரு.
அதாவது நீங்கள் அண்ணாமலை பற்றி கேட்டீங்க, நான் வந்து வேறு யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவர் பேசுகிறங்காட்டி நீ கேட்டங்காட்டி அதை சொல்கிறேன். அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி. அதே போல் எடுத்தேன் கவிழ்த்தேன் பேச முடியாது. அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது, எல்லா கட்சியும் இருந்தது, bjp உட்பட. அன்னைக்கு பத்தொம்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் தான் வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு எங்கள் கூட தேமுதிக மட்டும்தான், அதே போல் புதிய தமிழ் சின்ன கட்சி. இன்றைக்கு இருபது புள்ளி நாலு ஆறு சதவீதம் அதிமுக வாக்குகள் பெற்றது. ஆகவே கூடுதலாக வாக்குகள் பெற்றது. அதே போல் இன்னும் புள்ளி விவரம் எடுத்துட்டிங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காங்க, இன்றைக்கி இருபத்தாறு தான் பெற்றிருக்காங்க. உங்களுக்கு சரிவு இருக்குது. நீங்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள் அதிமுக மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பேர் கேட்டீங்கல்ல அண்ணாமலை, அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்கார் நேற்று. நான் அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம். மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள், வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு சொல்லி போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிப்பு பெறதான் இந்த கட்சி முயற்சி செய்யணும். வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்லாம் அதிகமாக பேசுனதே அவர் தான். ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணி இருந்தோம். அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க, எல் முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினார், அம்மாவை பற்றி பேசினார், இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி விமர்சனம். கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போது இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம். இன்றைக்கி இதே கூட்டணி இருந்தால் இன்றைக்கி முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் வெளிப்படையாக தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்செயலாளர் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம். நீங்கள் சொல்கிறீங்கள, ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி, நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக நின்னோம். எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்கள் மேலே இன்னும் தெளிவாக இருந்து இன்றைக்கி அதிமுக போன தேர்தலோட கூட்ட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கோம். இதுதான் நிலை.
ஓபிஎஸ் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு.
விருதுநகர்ல
செயல்படணுங்கிற மாதிரி ஒரு நாளை நமதே பாட்டெல்லாம் சொல்லி பேசியிருக்காங்க.
இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன் அதே போல் இல்லை ஒரு நிமிஷம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி bjp யோட வளர்ச்சின்னு சொல்கிறீங்க, அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும்போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு, இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்காரு. அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேலே பதினாறில் அவங்க தனியாக நின்னாங்கல்ல, திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்ததில்ல. அப்போ அதே போல் அதே பதினாலில் திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. அதாவது இது பல உதாரணங்கள் இருக்குது. கட்சிகள் மற்ற வெற்றி தோல்வி சகஜம். ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறத விட அன்னைக்கு சிபிஆர் bjp வாங்குறத விட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்கார். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பதினாறில் அதுக்கப்புறம் bjp நிற்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க, நோட்டா கீழே வாங்கலையா? அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை வச்சு இல்லை, அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கு தனித்து நின்று காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நான் சொன்னேன் பத்தொம்பதில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க, இருபத்தொன்னில் முழுமையாக அங்கே ஜெயிச்சோம். அது மாதிரி ஒன்றரை பர்சன்ட் ஒன்றரை சதவீதம் தான், மூணு கூட ஒன்றரை சதவீதம் தான் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.